கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்திலே இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அக்காலத்திலே கர்த்தர் லீவியதான் என்னும் நீண்ட பாம்பை, லீவியதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பங்களை கொன்று போடுவார். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே லீவியதான் என்னும் நீண்ட பாம்பு, லீவியதான் என்னும் கோணலான சர்ப்பத்தை பற்றி இங்கே சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்க போகின்றோம். அது என்ன லீவியதான் என்கின்ற பாம்பு? அந்த பாம்பின் குணங்கள் என்ன? அந்த பாம்பின் வேலை என்ன? அந்த பாம்பின் செயல்பாடுகள் என்ன என்கின்றதை குறித்து சற்று நேரம் நாம் தியானிக்கப் போகின்றோம். பிரியமானவர்களே, இந்த லீவியதான் என்னும் நீண்ட பாம்பு, பாம்பின் வேலை என்ன என்று தெரியுமா பிரியமானவர்களே? இதுடன் வேலை என்னவென்றால் கலகம் பண்ணுவது, தீமை செய்வது, குழப்பங்களை உண்டு பண்ணுவது. இதுடன் வேலை கலகம், குழப்பம், தீமை. யோபு புத்தகத்திலேயே நாற்பத்தி ஓராவது அதிகாரத்தில் முழுவதும் நீங்கள் வாசிப்பீர்களாகில் இந்த லீவியதானை குறித்து யோபு புத்தகத்திலேயே நாற்பத்தி ஓராவது அதிகாரத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பாம்பின் குணங்கள், அந்த பாம்பு எவ்வாறு இருக்கும், அதோட மூச்சு எப்படி இருக்கும், அதோட வாயிலிருந்து என்ன வெளிப்படும், அதற்கு அந்த பாம்பின் முன்பாக எந்தெந்த காரியங்கள் வெளிப்படும், அந்த பாம்பின் தன்மைகள், குணங்கள் எல்லாம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சங்கீதம் எழுபத்தி நான்காவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்திலுள்ள சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர். தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்திலுள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர். அதுதான் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்ட பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பங்களை கொன்று போடுவார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த பிசாசின் தந்திரங்கள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த பிசாசின் தீமைகள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற பிசாசின் குழப்பங்கள் இந்த நாள் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கும் பொழுது, கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை விட்டு விலகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகின்றேன். இந்த செய்தியை பார்க்கும் பொழுதே உங்கள் வீட்டிலே குழப்பங்கள், உங்கள் உள்ளத்திலே குழப்பங்கள், உங்கள் தொழில்களிலே குழப்பங்கள், உங்கள் எதிர்காலத்தை குறித்து குழப்பங்கள், தீமைகள் எல்லாம் இந்த நாளிலிருந்து கர்த்தர் அதை எடுத்து போடுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, சங்கீதம் இரு எழுபத்தி நாலு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து, தேவரீர் உம்முடைய வல்லமையினால் ஜலத்திலுள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர். ஹல்லேலூயா. வலு சர்ப்பங்களின் தலைகளை, லீவியதான் என்கின்ற பாம்புக்கு ஒரு தலை மட்டும் கிடையாது, பல தலைகள் உண்டு என்கின்றதை இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. வலு சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. லீவியதான் பாம்பு பல தலைகளை கொண்ட கடல் பாம்பாக தோன்றுகிறது. அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்திலே இருபத்தி ஏழா ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இந்த வகையான பாம்பானது இஸ்ரவேலின் இஸ்ரவேலில் ஜனங்களுக்கு எதிராளியாக அடையாளமாக உள்ளது. இது இஸ்ரவேலின் தேவனால் தான் கொல்லப்படும் என்கின்றதை தெல்ல தெளிவாக ஏசாயா தீர்க்கதரிசனி தீர்க்கதரிசி புத்தகத்திலே இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். பட்டயம் இயேசு என்கின்ற பட்டயம், கர்த்தரின் வார்த்தையின் என்கின்ற பட்டயத்தினாலே தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பங்களை கொன்று போடுவார். யாருங்க கொன்று போடுவார்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவன் ஒருவரே இந்த பாம்பை கொல்ல முடியும். அல்லேலூயா. பைபிளில் பழைய ஏற்பாட்டில் லீவியதான் என்பது ஒரு சக்தி வாய்ந்த கடல் நாகமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாம்பின் குணங்களை நாம் பார்க்கும் பொழுது, குழப்பத்தின் சின்னமாகிய லீவியதான் ஒரே குழப்பங்கள், ஒழுங்கின்மைக்கான ஒரு குறியீடாக காணப்படுகிறது. ஒரு காரியத்தை நாம் முடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் பொழுது குழப்பம் எப்படியாவது ஒரு விதத்தில் வந்து அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியாமல் குழப்பங்கள் தீமையாக வந்து வந்து விடுகிறது.
இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து தேவன் உங்களை விடுதலை செய்ய அவர் நல்லவராகவே இருக்கிறார். லிவியாதான் என்னும் பாம்பிற்கு பாம்பிற்கு எச்சரிக்கையாக இருங்கள். இந்த லிவியாதான் என்கின்ற இந்த பாம்பு பாம்புக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்திலே இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே படி பார்ப்போம் என்றால், அது ஒரு நீண்ட பாம்பு, கோணலான சர்ப்பம் என்கின்றதை குறிக்கப்பட்டிருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே ஏவாளுக்கு முன்பாக பாம்பாக சாத்தான் தன்னை வெளிப்படுத்தினான். வெளிப்படுத்த முடியுமானால் ஏன் ஒரு பயங்கரமான லீவியாதானாக தன்னை வெளிப்படுத்த கூடாது? லிவியாதான் என்னும் இந்த பாம்பானது சமுத்திரத்தில் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் உலகம் முழுவதும் இந்த பாம்பின் தன்மைகள் செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த பாம்பின் குணங்கள் உலகம் முழுவதும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, விசுவாசிகளை, ஊழியர்களை வஞ்சிக்கும்படி உலகமெங்கும் பரவி இருக்கிறது. இங்கு தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, யோபுவின் புத்தகத்திலே நாம் பார்க்கும் பொழுது அதோட செயல்பாடுகள் குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஓராவது அதிகாரம், யோபு நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, லிவியாதான் தூண்டினால் பிடிக்க முடியாது, அதை நாக்கை கயிற்றினால் பிடிக்க முடியாது. ஏன்னா அது அவ்வளவு பெருசு, அவ்வளவு வல்லமை கொண்டது. ஆனால் வல்லமை விட இயேசு என்கின்ற வல்லமை பெரியது. பிரியமானவர்களே, இயேசுவின் வல்லமையினால் அந்த தலையை உடைக்க நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு என்ற நாமம் பெரிதான நாமமாக இருக்கிறபடியினாலே இப்படிப்பட்ட பாம்புகள் உங்களுடைய வாழ்க்கையிலே அது செயல்பட முடியாது. யோபு புத்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே, மேட்டிமையானதை எல்லாம் அற்பமாக எண்ணுகிறது, அது அகங்காரமுள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவா இருக்கிறதாம். பாருங்க, இந்த வருஷ இந்த வசனத்துக்கு அர்த்தம் என்னவென்றால், எந்த வசனம்? யோபு நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ப முப்பத்தி நான்காவது வசனத்திற்கு அர்த்தம் என்ன? மேட்டிமையானவைகளெல்லாம் அற்பமாக எண்ணுகிறது, அது அகங்காரமுள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவுமா இருக்கிறது. பாருங்க, குழப்பத்திற்கு, தீமைக்கு, கலகத்திற்கு அதெல்லாம் ராஜாவா இருக்கா இந்த பாம்புவின் குணங்கள். இந்த வசனத்திற்கு அர்த்தம் என்னவென்றால், துன்மார்க்கருக்கெல்லாம் தவறான வழியில் சம்பாதிப்பவர்களுக்கெல்லாம், கொலை செய்பவர்கள், விபச்சாரம், வேசித்தனம், கோபக்காரர்கள், அரசியல் தலைவர்களில் உள்ள துன்மார்க்கர்கள் எல்லாம், ஆள்கையில் இருக்கும் துன்மார்க்கருக்கு எல்லாம் இது எப்படி இருக்கிறதா? ராஜாவா இருக்கிறதாம். இதோட அர்த்தம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இப்படிப்பட்ட இந்த பொல்லாத பாம்பிற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடைசி காலத்திலே கடைசி காலத்திலே இந்த நீண்ட பாம்பை தமது பட்டயத்தால் தண்டிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கொன்று போடுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே மூலமாக இங்கு ஆண்டவர் எழுதி வை வைத்திருக்கிறதை நாம் இங்கு பார்க்கின்றோம். இந்த பொல்லாத லிவியாதானுக்கு ஒரு முடிவு உண்டு என்பதை அறிந்து அதற்கு பயப்படாமல் இருங்க. இந்த பொல்லாத பாம்பின் தந்திரத்திற்கு ஒரு முடிவு உண்டு பிரியமானவர்களே. இந்த பொல்லாத லிவியாதானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். எப்படி எதிர்த்து நிற்க முடியும்? எப்பொழுது ஜெபத்திலும் வேத தியானத்திலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலும் பரிசுத்தத்திலும் தேறினவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட லிவியாதானை மேற்கொள்ள பலன் தருவார். அல்லேலூயா. இந்த பாம்பை நாம் மேற்கொள்வதற்கு, இந்த பாம்பின் குணங்களுக்கு, இந்த குழப்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, தீமையான காரியத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதற்கு எதிர்த்து நிற்க வேண்டும். எப்படி எதிர்த்து நிற்க வேண்டும்? எப்பொழுது ஜெபத்திலும் வேத தியானத்திலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலும் பரிசுத்தத்திலும் தேறினவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட பொல்லாத லீவியாதான்களை மேற்கொள்ள நமக்கு பலன் தருவார். பிரியமான தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜெபத்திலே உறுதியாக இருக்கும்போது, தேவ தியானத்திலே உறுதியாக இருக்கும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது, பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது, இப்படிப்பட்ட பாம்பின் தந்திரத்திலிருந்து நீங்கள் அவைகளை மேற்கொள்ள தேவன் உங்களுக்கு பலன் தருகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் உங்களிடத்திலே பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எதிராக இருக்கின்ற அந்த தந்திரமான காரியங்கள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற மறைவாக வைக்கப்பட்ட காரியங்கள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த பாம்பின் தன்மைகள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற பாம்பின் செயல்பாடுகள், தந்திரமாய் செயல்படுகின்ற செயல்பாடுகள் யாவையும் கர்த்தர் இந்த நாளிலே அதன் தலைகளை உடைக்கிறார் இயேசுவின் நாமத்தினாலே. உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அந்த குழப்பங்கள் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. உங்களுக்கு எதிராக இருக்கின்ற காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மறைகிறது. உங்களுக்கு எதிராக இருக்கின்ற அந்த மந்திரத்தின் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அக்கினினாலே சுட்டெரிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் மத்தியிலே தெளிவாய் தொனிக்கின்றது என்பதை நான் ஆவியில் உணர்கின்றேன். கர்த்தர் இந்த நாளிலே அந்த சாத்தானின் தந்திரத்தை அறிந்து, இந்த லேவியதானின் தந்திரத்தை அறிந்து அதை மேற்கொள்ள தேவன் நமக்கு பலன் தருகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்பொழுது ஜெபத்திலும் வேத தியானத்திலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலும் பரிசுத்தத்திலும் தேறினவர்களாக இருக்கும் பொழுது அந்த பாம்பின் தன்மைகளுக்கு, அந்த பாம்பின் குணாதிசயங்களுக்கு, அந்த பாம்பின் தந்திரத்தை அறிந்து அதை மேற்கொள்ள தலைகளை உடைக்க கர்த்தர் நம்மளுக்கு பலன் தருகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளுக்கு பலன் தருகிறார். பிரியமானவர்களே, இந்த நாள் கர்த்தர் உங்களுக்காக இறங்கி செயல்படுகின்ற நாள். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு எதிராக இருக்கின்ற பாம்பின் தலைகளை உடைக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனோடு பலத்தில் வளருங்க. நீங்கள் தேவனோடு ஐக்கியத்தில் இருங்க, ஜெபத்தில் இருங்க, வேதவாசத்தில் உறுதியாக இருங்க, பரிசுத்தமாய் வாழுங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்க. கர்த்தர் இப்படிப்பட்ட தன்மையிலிருந்து மேற்கொள்ள உங்களுக்கு பலன் தருவார். உங்கள் கூட இருந்து அவர் செயல்படுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.